அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஹாய், வாங்க கதை கேட்போம் குழுவின் 76வது வார நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து குழந்தைகளையும் அன்போடு வரவேற்கிறேன். குழந்தைகளுக்காக குழந்தைகளோடு இணைந்திருக்கும் பெரியவர்களையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு 6 குழந்தைங்க கதை சொல்றதுக்காக பேர் கொடுத்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் மகிழ்வெண்பா, ரக்ஷனா, லக்ஷித், அஸ்வித், சோபிதா, ஷர்விக், ஷர்வின், சாம்வேல். வாங்க கதை கேட்கலாம். மகிழ்வெண்பா ரெடியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் சொல்ல போற கதை பூனையும் எலியும் எதிரியான கதை. ஒரு ஊர்ல பூனையும் எலியும் இருந்துச்சாம். அந்த எலியும் பூனையும் ரொம்ப நண்பர்களாம். எலிக்கு ஏதாவது சாப்பாடு கிடைச்சா பூனை கிட்ட போய் கொடுக்குமா, பூனைக்கு ஏதாவது சாப்பாடு கிடைச்சா எலி கிட்ட போய் கொடுக்குமா. ரெண்டு பேரும் பகிர்ந்து பகிர்ந்து எல்லாத்தையும் செஞ்சுப்பாங்களாம். அப்ப அதை பார்த்தா மத்த விலங்குகளுக்கு பொறாமையா இருந்துச்சாம். ச்சே, இவங்க ரெண்டு பேரும் இவ்ளோ நண்பர்களா இருக்காங்களே, இவங்களை எப்படியாவது பிரிச்சே ஆகணும் அப்படின்னு நினைச்சாங்களாம். அப்ப முதல்ல நாய் போய் பூனை கிட்ட, பூனைய பூனையே, அங்க எலி உன்னை விட்டுட்டு பாலாடை சீஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு, நீ என்ன இங்க நின்னுட்டு இருக்க அப்படின்னு நாய் சொன்னிச்சான். பூனை சொன்னிச்சான், அதுக்கு சாப்பாடு கொடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்லிடுச்சான். நாயும் போயிடுச்சான். கரப்பாம்பூச்சி வந்து எலிக்கிட்ட, எலி என்ன நீ இங்க நின்னுட்டு இருக்க, அங்க பூனை உன்னை விட்டுட்டு நிறைய கறி சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்னு கரப்பாம்பூச்சி சொன்னிச்சான். எலி சொன்னிச்சான், அதுதான் அத நான் தான் நிறைய சாப்பிட சொன்னேன், நீ போ அப்படின்னு அது சொல்லிடுச்சான். கரப்பாம்பூச்சியும் போயிடுச்சான். இப்ப பறவை வந்து பூனை கிட்ட, பூனைய பூனைய, நீ என்ன இங்க நின்னுட்டு இருக்க, எலி ஒரு நண்பனை புடிச்சிட்டு அது கூட போயிட்டு இருக்கு அப்படின்னு பறவை சொன்னிச்சான். பூனை சொன்னிச்சான், ஓ அப்படியா, எங்களை பிரிக்கணும்னு நினைக்காத பறவையே அப்படின்னு பூனை சொல்லிடுச்சான். பறவையும் போயிடுச்சான். அவங்க எல்லாரும் நினைச்சாங்களாம், இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியல அப்படின்னு நினைச்சாங்களாம். ஒரு நாள் எலி சாப்பிடறதுக்காக ஒரு வீட்டுக்கு போனுச்சான். ஒரு எலி பொரிய வச்சு அவங்க அந்த எலிய புடிச்சிட்டாங்களாம். அந்த எலியும் அதுல மாட்டிடுச்சான். அப்ப காலைல ஆன உடனே ஒரு குட்டி பையன் அங்க இருந்து வந்து அந்த எலி பொரிய கிரவுண்ட்ல விட்டு திறந்து விட்டானாம். அந்த எலியும் தப்பிச்சு போயிடுச்சான். பூனை கிட்ட போய் பூனைய நான் ஒரு இடத்துக்கு சாப்பிட போனேன், அங்க என்ன யாரும் எலி பொரிய வச்சு புடிச்சிட்டாங்க, அதனால நான் மாட்டிக்கிட்டேன். ஒரு சின்ன பையன் காலைல ஆனோடனே என்ன வந்து வெளியே விட்டான், நான் உன்னை பார்க்க தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னு எலி சொன்னிச்சான். பூனை நினைச்சிச்சான், இல்லையே இது சொல்றது நம்புற மாதிரியே இல்லையே, ஒருவேளை பறவை சொன்னது உண்மையா இருக்குமோ, அது ஒரு நண்பனை புடிச்சிட்டோ அப்படின்னு அது பூனை நினைச்சிச்சான். எலி சொன்னிச்சான், என்ன சந்தேகமா இருக்கா, நான் ஒன்னு நண்பனா பிடிக்கல அப்படின்னு எலி சொன்னிச்சான். திரும்ப சண்டை போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் திரும்ப பேசிக்கிட்டாங்களாம். ஒரு நாள் பூனை ஒரு இடத்துக்கு சாப்பிட போனுச்சான். அப்ப கிச்சனுக்கு போய் சாப்பிட போனுச்சான். அப்ப நைட்டா இருந்ததுனால அந்த வீட்டுல உள்ளவங்க கதவு ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திட்டாங்களாம். அதனால அந்த பூனை அங்கேயே மாட்டிடுச்சான். காலைல தான் கதவை திறந்தாங்களாம். அந்த பூனை வெளியே தப்பிச்சு வந்துருச்சான். எலிக்கிட்ட போய், எலியே நான் ஒரு இடத்துக்கு சாப்பிட போனேன், அங்க நைட் ஆனதுனால கதவு ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திட்டாங்க, காலைல தான் திறந்தாங்க, அதனால தான் நான் இப்ப தப்பிச்சு வந்தேன் அப்படின்னு பூனை சொன்னிச்சான். எலி சொன்னிச்சான், எனக்கு நல்லாவே தெரியும் நீ இப்படிதான் பண்ணுவேன்னு, போன வருஷம் நான் இப்படி பண்ணதுனால நீ பொய் சொல்றியா, இனிமே நீயும் நானும் நண்பர்களே இல்ல அப்படின்னு எலி சொன்னிச்சான். பூனை சொன்னிச்சான், சரி நம்ம ரெண்டு பேரும் இனிமே நண்பர்களே இல்ல அப்படின்னு சொன்னிச்சான். எலி சொன்னிச்சான், நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களே கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, மத்த எலிகளும் பூனைங்களும் நண்பர்களே இல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம். இப்ப எந்த பூனைங்களும் எந்த எலிங்களும் பேசுறதே இல்லையா, எதிரிகளா ஆயிட்டாங்களாம். இப்ப தெரியுதா எலியும் பூனையும் எப்படி எதிரியானாங்கன்னு? என்ன இந்த கதையை நம்ப முடியலையா?
இந்த கதையை நம்ப முடியலையா? எல்லா கதையும் நீங்க நம்பணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா எல்லா கதையும் சும்மாதான். நன்றி, வணக்கம்.
Thank you. கதைகள் கற்பனை பொருந்தியதுன்னு அழகா சொன்னீங்க. Thanks. அழகா இருந்தது கதை.
மேம்.
சின்ன கதை, சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you Magizhvenba.
எழுதுனது
ஆ,
உதயசங்கர் தாத்தா எழுதுனது.
ஓ சூப்பர். Thank you Magizhvenba. அடுத்த வாரம் பார்க்கலாம்.
Thank you ma'am.
அடுத்த வாரம் பார்க்கலாம். அடுத்த வாரம் உங்களோட 50வது வாரம் இல்லையா?
Yes ma'am.
நீங்க சொன்னீங்க. Okay, thank you.
Okay ma'am. Thank you ma'am.
Rakshana ரெடியா?
தாயே தமிழே தலை வணக்கம். என் பேரு ரக்ஷனா, நான் யூகேஜி போறேன்.
கொஞ்சம் சத்தமா ரக்ஷனா, நீங்க ரக்ஷனா குட்டி கொஞ்சம் சத்தமா சொல்றீங்களா?
தாயே தமிழே தலை வணக்கம். என் பேரு ரக்ஷனா, நான் யூகேஜி போறேன். நான் ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதையோட பேர் என்னன்னா டின்னு வந்து பட்டர்ஃப்ளை. ஒரு ஊர்ல டின்னுன்னு ஒரு பட்டர்ஃப்ளை இருந்துச்சு. அவன் வந்துட்டு அவன்
ம்
டின்னுன்னு ஒரு பட்டர்ஃப்ளை இருந்துச்சு. அதுக்கு வந்து விலங்குன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால வந்துட்டு டின்னுவோட அம்மா வந்தாங்க. அப்ப டின்னு சொன்னா, அம்மா அம்மா எனக்கு ஒரு பூனை வாங்கிட்டாங்க, ஒரு பூனை வாங்கிட்டாங்க அழகா அப்படின்னு சொல்லி கேட்டான்.
ம் ம் ம்
பூனையா, இது ஒன்றும் பெரிய வீடு கிடையாது, இது சின்ன வீடு, அதனால வளர்த்த முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அடுத்த நாள் ஒரு ஒரு பட்டாம்பூ ஒரு பறவை வந்துச்சு. பட்டாம்பூச்சி வந்துச்சு. அப்புறம் என்ன அவங்க ஒரு ஒரு பாக்ஸ்ல போட்டு அவங்க அந்த மூடியில ஓட்டை போட்டு வச்சுட்டாங்க. மூடி போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கனவுல வந்தாங்க. அந்த அந்த பறவை, அந்த பட்டர்ஃப்ளை வந்து என்னைய அடைச்சு வைக்காதீங்க, திறந்து விடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
சொல்லிட்டு சரி.
ம்.
அடுத்த நாள் காலையில அவன் ஓபன் பண்ணி விட்டாங்க.
ம்.
அப்புறம் போயிடுச்சு. போனதுக்கு அப்புறம் தினமும் வந்து அவங்க கூட விளையாண்டுட்டு இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து விளையாண்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம்
ம். ம். அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னாச்சு ரக்ஷனா? சத்தமா.
கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம விலங்குங்க
பறவைகளை
பேர்ட்ஸ், நம்ம பேர்ட்ஸுக்கு நம்ம
கூண்டுல அடைச்சது
பேர்ட்ஸை அடைக்கூடாது, ஃப்ரீயா விட்டுறணும்.
ஃப்ரீயா விட்டு. ம்.
அது நம்ம கூட நண்பர்களா இருக்கும்.
Thank you.
விட்டா அது நம் நண்பருங்களா இருக்கும்.
Thank you ma'am.
Thank you.
Thank you. கியூட்டா அழகா சொன்னீங்க கதை. நல்ல கான்செப்ட், அழகா சொன்னீங்க கியூட்டா. Thank you.
Thank you ma'am.
Lakshith வாங்க.
நீ எழுதி பெரியமா இருக்கும். பொறுமையாக சொல்ல என்ன முன்னாடி வா.
தமிழர் தலைவணக்கம். என் பேரு லக்ஷத். நான் ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதையோட பேர் என்னன்னா the water of life. ஒரு ஊர்ல சிவாங்கிற கழுதையும் அப்புறம் மூர்த்திங்கிற யானையும் அவங்க நண்பர்கள். அப்புறம் ஒரு நாள் சிவா வந்து சொன்னான் மூர்த்தி கிட்ட, மூர்த்தி மூர்த்தி வா, நம்ம இன்னொரு வீட்டுக்கு போலாம்
லக்ஷித், லக்ஷித் கொஞ்சம் கிட்ட வந்து, லக்ஷித் கொஞ்சம் கிட்ட வந்து கொஞ்சம் சவுண்டா கதை சொல்லுங்க பாக்கலாம், எனக்கு கேக்கல.
சிவா சொன்னான்.
ம்.
சிவா வந்து வா, நம்ம இன்னொரு நண்பர் வீட்டுக்கு போலாம். அவன் பேர் என்னன்னா, ராபிட் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா மூர்த்தி கிட்ட சொன்னான். அப்புறம் மூர்த்தியும் சொன்னான், சரி வா நம்ம ராபிட் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொன்னான்,
ம்.
மூர்த்தியே சொன்னான். அப்புறம் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருக்கும்போது ராமு சைக்கிள் ஓட்டிட்டு வந்தான். அப்புறம் மழை வந்தனால தண்ணியில ரோடு இருந்துச்சு, தண்ணி வந்து ரோடுலயே இருந்துச்சு. அப்புறம் ராமு வந்து அந்த தண்ணி மேல போய் சிவா மேல. அப்புறம் சிவா உடனே சொன்னான், அச்சோ என் ட்ரெஸ் ரொம்ப ஈரமாயி போச்சு, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் என்னாச்சுன்னா மூர்த்தி வந்து சிவா கிட்ட சொன்னான், சரி அழுகாத சிவா, நம்ம போய் குளத்துல இதை சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சிவா கிட்ட சொல்லிட்டான். அப்புறம் பக்கத்துல இருந்த குளத்துல போய் இதை சுத்தம் பண்ணாங்க, ட்ரெஸ்ஸ சுத்தம் பண்ணாங்க. அப்புறம் சிவா இதை போட்டுக்கிட்டான். அப்புறம் போயிட்டு இருக்கும்போது நூடுல்ஸ்கெல்லாம் வந்துச்சு. அப்புறம் சிவா வந்து நூடுல்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சிவா வந்து மூர்த்தி கிட்ட சொன்னான், மூர்த்தி மூர்த்தி எனக்கு நூடுல்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும், நீயாச்சும் வாங்கி தரியா அப்படின்னு சொல்லிட்டு சிவா மூர்த்தி கிட்ட சொன்னான். சரி எனக்கும் நூடுல்ஸ் பிடிக்கும், நானும் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்டாங்க. அப்புறம் எடுத்து சாப்பிடும்போது சிவா வந்து ஓபன் பண்ணி சாப்பிட்டான். ஐயா என்ன இது, வேகவே இல்லை, நம்ம போய் இத வேக வச்சுட்டு சாப்பிடலாம், இதை அப்படியே சாப்பிட வேண்டாம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவா. அப்புறம் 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 தண்ணி தேட போனாங்க. அப்புறம் குளத்துல போய் தண்ணி
கொஞ்சம் தூரம் கொஞ்சம் நடந்து போனாங்க. செடியை பார்த்தாங்க.
ம்.
கொஞ்சம் நடந்து போயிட்டு ஒரு செடியை பார்த்தாங்க. அந்த செடி ரொம்ப சோகமா தலையே தொங்க போட்டு இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு பேருமே கேட்டாங்க, யாரு சிவாவும் மூர்த்தி. அப்புறம் ஏன் நீ ரொம்ப சோகமா அப்புறம் தலையை தொங்க போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் மூர்த்தியும் சொன்னாங்க. அப்புறம் அந்த செடி சொல்லிச்சு, எனக்கு தண்ணி தேவை, ஆனா யாருமே எனக்கு தண்ணியே ஊத்த மாட்டேங்கிறாங்க, நீங்களாச்சும் கொஞ்சம் தண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடி சிவாவும் மூர்த்திக்கிட்ட கேட்டாங்க. அப்புறம் இரு நான் உனக்கு தண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் எடுத்துட்டு தண்ணிய அந்த செடிக்கிட்ட ஊத்துறான். அப்புறம் அந்த செடி உடனே மேல நேரா வந்து போச்சு. அப்புறம் நன்றி, தண்ணி ஏன்னா தண்ணி கொடுக்குறது தண்ணி கொடுத்தனால அப்படின்னு சொல்லிட்டு சரி பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் போயிட்டு இருக்கும்போது ரேபிட் வீட்டு வந்து போச்சு.
வந்துடுச்சு.
அப்புறம் வந்துருச்சு. அப்புறம் நடந்தது எல்லா விஷயமும் ரேபிட் கிட்ட சொல்லிட்டு அப்புறம் அந்த நூடுல்ஸ் பாக்கெட் எடுத்து இதை நம்ம வேக வச்சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அந்த ரேபிட் கிட்ட சொல்லிட்டு, சரி நான் வேக வச்சுட்டு நம்ம எல்லாரும் என்ஜாயா சாப்பிடலாம் அப்படின்னு என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேபிட் சொன்னேன்.
என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம்.
அப்புறம் போயிட்டு இதை வேக வச்சுட்டு எல்லாரும் ஜாலியா அதை சாப்பிட்டாங்க. அப்புறம் இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, தண்ணி இருந்தாதான் நம்ம சுத்தம் பண்ண முடியும், பாத்திரம் கழுவ முடியும்,
சமைக்கணும்.
சமைக்க முடியும். அப்புறம் தாவரங்கள், மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள், பறவைகள் இதெல்லாம் உயிரோடு தண்ணி எப்பவுமே பயன்படுத்த கத்துக்கணும்.
ம். பறவைகள். ம். இருக்கணும். தண்ணி இருக்கணும்.
தண்ணி எப்பவுமே இருக்கணும்.
ம்.
நம்ம தண்ணிய பயன்படுத்த
சிக்கனமாக பயன்படுத்தணும்.
நம்ம தண்ணிய சிக்கனமா பயன்படுத்தணும்.
ம்.
நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.
Thank you Lakshat. அழகா ஆக்ஷனோட கதை சொன்னீங்க. அதுவும் இது வாட்டர் தண்ணி வந்து எவ்வளவு முக்கியமானது எல்லாருக்கும் அப்படின்றதையும் அழகா எடுத்து சொன்னீங்க. Thank you.
Thank you, ma'am.
Ashwath ரெடியா? கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க, கேட்க கேட்க மாட்டேங்குது. கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க பாக்கலாம்.
தாயே தமிழே தலை வணக்கம். என் பேரு அஸ்வத். நான் இப்போ சொல்ல போறேன் அந்த கதையோட பேர் என்னன்னா ஸ்கை is the beginning. தமிழ்நாட்டுல இருக்கிற திருச்சியில ஒரு சின்ன பையன் இருந்தான். அந்த சின்ன பையனோட அப்பா அம்மா பேரு, அவங்க அப்பா பேரு ராமநாத், அவங்க அம்மா பேரு பார்வதி அம்மாள். அவங்க ஃபேமிலி வந்து ஆந்திர பிரதேஷ்ல 4 வருஷம் இருந்துச்சு. அவங்க அப்பா வந்து, அந்த சின்ன பையனோட அப்பா வந்து ஒரு டீச்சர். அவங்க அப்பா வந்து அந்த சின்ன பையனுக்கு சின்ன வயசுல இருந்து படிக்கிறதுக்கான ஆர்வத்தை கொஞ்சம் கொஞ்சமா விதைச்சாரு.
அவர் வந்து அந்த பையன் வந்து பெருசாகி அவரோட ஹையர் ஸ்டடீஸை வந்து சென்னையில இருக்கிற பிரசிடென்சி காலேஜ்ல முடிச்சாரு. அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து அவன் வந்து ரெண்டாவது பையன். அவர் வந்து பெருசாகி அவரோட மனைவி பேர் வந்து லோகசுந்தரி அம்மாள். அவர் பேர் தான் sir C V. Raman. Sir C V. Raman வந்து ஒரு சார் சி.வி. ராமன் வந்து இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ்ல டைரக்டரா இருந்திருக்கிறாரு. இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ்ல அவர் வந்து ஒரு மறக்க முடியாத விஷயத்த பண்ணிட்டு போயிருக்கிறாரு. அவர் வந்து இந்தியன் ஆடிட்லயும் அப்புறம் அக்கௌண்ட்ஸ், கொல்கத்தால இருக்கிற அக்கௌண்ட் சர்வீஸ்லயும் கவர்மெண்ட் ஆஃபீஸரா ஒர்க் பண்ணாரு. அவர் வந்து குவாண்டமை பத்தி படிச்சாரு. குவாண்டமை பத்தி படிச்சு அதை வந்து ஈஸியாக்கிட்டாரு. ஈஸி ஆகுனதுனால அவருக்கு அப்புறம் வந்த வந்த விஞ்ஞானிக்கெல்லாம் அவர் வந்து அவங்களுக்கு வந்து குவாண்டமை பத்தி படிக்கிறது வந்து ஈஸி ஆயிருச்சு. அவர் வந்து ஃபண்டமெண்டல் சயின்ஸை அவர் வந்து ஃபண்டமெண்டல் என்ன சொல்றதுன்னா, நாம் வந்து மத்தவங்க பத்தி நெகட்டிவ் ஸ்பீச் நாம் வந்து பாசிட்டிவ் ஸ்பீச்சஸ் தான் நாம் வந்து எதிர்பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து
ம்.
கவர்மெண்டோட எதிர்பார்க்கல. அவர் வந்து 1930ல நோபல் பிரைஸ் வாங்கினாரு. அவர் ஏன் நோபல் பிரைஸ் வாங்கினாருன்னா அவரோட மிகப்பெரிய கண்டுபிடிப்புக்காக. அந்த கண்டுபிடிப்பு பேர் என்னன்னா ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட். அதை நம்ம எப்படி கூப்பிடுவோம்னா ராமன் எஃபெக்ட்னு கூப்பிடுவோம். அது வந்து நம்ம என்ன சொல்லுதுன்னா, நாம் வந்து ஒரு ஒளி வந்து ஒரு பொருள் மேல பட்டு அது வண்ண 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 நிறத்துல மாறும் அப்படின்ட்டு அந்த எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லுவேன். அதுக்கு உதாரணம் வந்து சூரியனோட ஒளி வந்து மேகத்துக்கு கடல் ஏன் நீல கலர்ல இருக்குன்னா, சூரியனோட ஒளி வந்து மேகத்துக்கு அந்த கடல் தான் கடல் வந்து நீல கலர்ல இருக்கு. அவரு இந்த சி.வி. ராமனோட மிகப்பெரிய கண்டுபிடிப்புக்காக நான் இந்தியா நம்ம ஒரு நாளை கொண்டாடுறோம். அந்த நாள் பேரு நேஷனல் சயின்ஸ் டே. நாம் அதை எப்ப கொண்டாடுறோம்னா 28ஆம் தேதி பிப்ரவரி ஒவ்வொரு வருஷமும் நாம கொண்டாடுறோம். அவர் வந்து அவரோட எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து அவர் மட்டும் தனியா செய்யல. அவர் வந்து அவரோட ப்ரொஃபஸர் KS Krishnan ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சு முடிக்கும் போது அவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. ஆனாலும் சார் CV Raman வந்து நோபல் பிரைஸ் வாங்கும்போது அவரோட ப்ரொஃபஸரை பத்தி தான் நிறைய சொன்னாரு. அவர் வந்து அவரோட அவர்தான் field of science first Nobel Prize வாங்கி அவரோட கண்டுபிடிப்பு வந்து மேல பெஞ்ச் மார்க்கா இருந்திருக்குது. அவர் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்களை எக்யூப்மெண்ட்ஸ்னால பண்ணல, அவர் வந்து பேசிக் எக்யூப்மெண்ட்னால தான் அவரோட கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காரு. அது அவர் எப்படி சொல்லியிருக்கிறாருன்னா, நான் நோபல் பிரைஸ் வாங்கும்போது என் எக்யூப்மெண்ட்காக வெறும் 200 ரூபா தான் செலவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொன்னார். அவருக்கு வந்து தபலாவும் மிருதங்கமோட இசைனா ரொம்ப பிடிக்கும். நிறைய சாதிச்சவங்கெல்லாம் ஸ்கை வானம்தான் ஒரு எல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சார் CV Raman என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வானம்தான் ஒரு ஆரம்பம், அதுக்கப்புறம் நாம் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. நன்றி, வணக்கம்.
Thank you Ashwath. ரொம்ப அழகா சர் சி.வி. ராமரை பத்தி சொன்னீங்க. Thank you. ஆனா என்னன்னா கொஞ்சம் சவுண்டா சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். நல்ல கருத்துக்கள். Thank you.
Thank you.
Thank you very much. Shobitha வரீங்களா? ரெடியா சோபிதா?
ரெடி.
வாங்க.
Good evening to everyone. இன்னைக்கு நான் வந்து என்ன கதை சொல்ல போறேன்னா, கொஞ்சம் ஃபேண்டசியான ஒரு கதை தான் சொல்ல போறேன். ரம்பிள்ஸ்டன் அப்படின்ற ஒரு கதை. இந்த கதையில வந்து ஒரு ஃபார்மர் இருக்காரு. அவரோட பொண்ணு அமோரா வந்து அவர் வந்து ரொம்ப பேராசை பிடிச்சிருப்பாரு. அதனால வந்து எப்படியாட்டும் வந்து காசு சம்பாதிக்கணும், எப்படியாட்டும் குறுக்கு வழியாட்டி காசு வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமோரா வந்து அவரோட அந்த ராஜ்யத்தோட கிங் கிட்ட போய், இந்த மாதிரி என்னோட பொண்ணு வந்து இங்க இருக்க எல்லா புல்லு, அதாவது வந்து கவுஸ்க்கு ஹார்ஸ் எல்லாம் சாப்பிடறதுக்காக புல் கொடுப்பாங்கல்ல, அந்த புல்ல வந்து என்னோட பொண்ணு வந்து கோல்டா மாத்திருவா அப்படின்னு சொன்னானே, அந்த கிங் வந்து அவருக்கு மேல பேராசை பிடிச்சு என்ன பண்ணுவாருன்னா, ஒரு ரூம் ஃபுல்லா நிறைய அந்த
அந்த புல்லு ஃபுல்லா போட்டு இந்த பொண்ணை வந்து அதை கோல்டா மாத்தினாதான் வெளியே விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள விட்டுருவாரு. அந்த அமோரா வந்து ரொம்பவே வந்து சோகமா அழுதுகிட்டே இருக்கும் போது திடீர்னு வந்து ஒரு குள்ள மனிதன் இருப்பாரு. அவர் வந்துருவாரு. எங்க இருந்து வந்தீங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது இந்த மாதிரி உனக்கு வந்து என்ன இந்த புல்லு எல்லாத்தையும் கோல்டா தானே மாத்தணும், நான் வேணா வந்து உனக்கு மாத்தி கொடுக்குறேன், ஆனா உன் கழுத்துல போட்டிருக்க நெக்லஸ் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னோடனே அமோராவும் வந்து நெக்லஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துருவாரு. அந்த எல்ஃபும் அந்த குள்ள மனிதனும் என்ன பண்ணுவாருன்னா எல்லா அந்த எல்லா ஸ்ட்ராவையும் வந்து அப்படியே வந்து கோல்டா மாத்திட்டு மறைஞ்சு போயிடுவாரு. அடுத்த நாள் வந்து அந்த ராஜா வந்து நினைப்பாரு, இந்த மாதிரி மாத்தி இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து ஃபுல்லா மாத்திருப்பாருன்னா இன்னொரு ரூம்ல போட்டுட்டு இந்த ரூம்குள்ள இருக்க எல்லாத்தையும் நீ மாத்திட்டானா உன்னை உண்மையாவே நான் விட்டுருவேன் அப்படின்னு சொன்னோடனே வெளியே விட்டுருவேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த பொண்ணு வந்து திரும்பியும் உள்ள போயிட்டு சோகமா அவளை தேடிட்டே இருப்பாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திரும்பி அந்த குள்ள மனிதன் வருவாரு. எங்க இருந்து வருவாருன்னு தெரியாது இவளுக்கு. அந்த டைம்ல என்ன பண்ணுவாருன்னா, இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் மாத்தி கொடுக்குறேன், ஆனா உன்னோட ரிங் வேணும் அப்படின்னு சொன்னோடனே அவள் வந்து ஓகே ரிங் தானே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவா. ஆனா ரொம்ப நேரம் யோசிச்சுதான் கொடுப்பா, ஏன்னா அவளுக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான ரிங்னால. அதுக்கப்புறம் சரி நம்ம வெளியே போனோம்னா இந்த ரிங்கு கொடுத்தாதான் போக முடியும்னு சொல்லிட்டு கொடுத்த உடனே அந்த குள்ள மனிதனை என்ன பண்ணுவாருன்னா உள்ள அந்த ரூம்குள்ள இருக்க எல்லா ஸ்ட்ராவையும் வந்து கோல்டா மாத்திடுவாரு. அடுத்த நாள் அந்த கிங் வந்து பார்த்தோன்னே உண்மையாவே அதெல்லாம் மாறி இருக்கும். திரும்பி வேற ஒரு பெரிய ரூமுக்குள்ள போட்டு அதுக்குள்ள இருக்க எல்லா ஸ்ட்ராவையும் போட்டுட்டு இந்த மாதிரி நீ மட்டும் இந்த ரூம்ல இருக்கிறத உண்மையாவே கோல்டா மாத்திட்டேன்னா நான் ப்ராமிஸ் பண்றேன், இந்த மாதிரி உன்னை நான் வெளியே விட்டுருவேன், ஆனால் அதோட இந்த கிங்டமோட குயினா மாறிடு நீ அப்படின்னு சொன்ன உடனே இந்த அமராவும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுவா. உள்ள போனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த குள்ள மனிதன் திரும்பியும் வருவாரு. இந்த தடவை நான் என்னத்தை கொடுக்க அப்படின்னு கேட்ட உடனே நீ வந்து ஃபர்ஸ்ட் வந்து குயினா மாறினதுக்கு அப்புறம் உன்னோட ஃபர்ஸ்ட் குழந்தை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே அவளு வந்து வெளியே போகணுன்றதுக்காக ஓகே சொல்லிடுவா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவரு ஃபுல்லத்தையும் வந்து கோல்டா மாத்தினோன்னா மறைஞ்சு போயிடுவாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவரு அடுத்த நாளே வந்து அவர் திரும்பி பாக்குறாரு, எல்லாம் கோல்ட் ஆனவொடனே அவர் வந்து அந்த அமராவை வந்து குயினா மாக்கிடுவாரு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் அவளுக்கு வந்து குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த இந்த குள்ள மனிதன் வந்து என்ன பண்ணுவாருன்னா வந்து இந்த மாதிரி உனக்கு குழந்தைய கொடு அப்படின்னு சொன்னோடனே நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அமோரா சொன்னோடனே நீ கொடுக்கலன்னா 3 நாளைக்குள்ள என்னோட நேம கண்டுபிடி, இல்லைன்னா உன் குழந்தைய எடுத்துட்டு போயிருவேன் அப்படின்னு சொன்னோடனே அமராவும் வந்து ரொம்ப நாளா யோசிச்சுட்டே இருப்பா. டெய்லியும் அவன் வருவான், என்னென்னமோ என்னென்னமோ நேம்லாம் சொல்லுவா, ட்ரம் ஸ்டேக் அந்த மாதிரி நிறைய சொல்லுவா, ட்ரம் பூம்லாம் சொல்லுவா, இந்த மாதிரி நிறைய நேம்ஸ் எல்லாம் சொல்லுவா. ஆனா வந்து அவன் இல்ல இல்லைன்னு தான் சொல்லுவான். கடைசி நாள் 2வது நாள் நைட்டு, அதாவது அடுத்த நாள் வந்து அவ குழந்தைய போயிட்டு வாங்கிட்டு வந்துருவாங்க.
அந்த டைம் வந்து என்ன பண்றான்னா, ஒரு அவளோட பர்சனல் அசிஸ்டன்ட், அதாவது ஒரு சோல்ஜர் மாதிரி, அவரை வந்து அனுப்பி அந்த குள்ள மனிதன் வந்து வேவு பாருங்க, எப்படியாச்சும் நேம கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே அவரு வந்து போவார். அப்ப வந்து அந்த குள்ள மனிதன் வந்து அடுத்த அந்த ஒரு கேம்ப் ஃபயர் மாதிரி பண்ணி அதை சுத்தி பாடிட்டே போவாரு. என்னன்னா, நான் வந்து அடுத்த நாளைக்கு வந்து அந்த பொண்ணோட குழந்தைய எடுத்துட்டு வந்து நான் ஜாலியா வந்து இருப்பேன், என்னோட பேர் வந்து ரம்பிள் ஸ்டில்சன் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு தெரியாது அப்படின்னு பாடிட்டு இருக்கும் போது இதை வந்து நோட் பண்ண அந்த சோல்ஜர் உடனே போயிட்டு அம்மாரா கிட்ட சொல்லிடுவார், இந்த மாதிரி அந்த குள்ள மனிதனோட பேர் வந்து ரம்பிள் ஸ்டில்சன் அப்படின்னு சொன்னாரு. அவளை வந்து உடனே வந்து ரொம்ப ஜாலியா வந்து அவ குழந்தைய கொஞ்சிக்கிட்டே வந்து தூங்கிடுவான். அடுத்த நாள் வந்து அந்த குள்ள மனிதன், அதாவது ரம்பிள் ஸ்டில்சன் வந்து வருவான். அப்ப வந்து என்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது, உன்னோட பேர் வந்து ரம்பிள் ஸ்டில்சன் அப்படின்னு அம்மரா சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப கோபமா வரும். அதனால வந்து என்ன சொல்லுவான்னா, உனக்கு எப்படி என் நேம் தெரியும்னு சொன்னாங்க. அவளும் சொல்லுவா, இந்த மாதிரி நான் சோல்ஜர் அனுப்பி பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அவன் ரொம்ப கோவத்தால மறைஞ்சு போயிடுவான். இந்த கதையில வந்து மாரல்லாம் இருக்காது, பட் வந்து ஒரு நல்ல ஃபேண்டசி ஸ்டோரி தான். Thank you.
Thank you. நல்லா இருந்தது ஸ்டோரி. I enjoyed. நீங்க சொன்ன எக்ஸலண்ட் நரேஷன். நீங்க சொன்ன விதமும் ரொம்ப அழகா இருந்தது. Thank you. நீங்க எத்தனாவது வாரம்?
Thank you.
நீங்களும் ரெகுலரா கதை சொல்றீங்களா? நீங்க எத்தனாவது வாரம்? கவுண்ட் பண்ண
76.
76ஆ?
ஆமா.
இந்த வாரம் 76. நீங்க எத்தனை வாரமா கதை சொல்றீங்கன்னு நான் கேட்டேன்.
நான் வந்து ஒரு 72 அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். ஏன்னா எக்ஸாம் டைம்னு சொல்லிட்டு சில டைம் சொல்ல மாட்டேன், அந்த மாதிரி ஆகும்.
ஓகேப்பா, 72 வாரம் தொடர்ந்து கதை சொல்லிருக்கீங்க. கிரேட். சரி, எப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எத்தனை வர போறீங்க?
Thank you. தெரியல ஆண்டி, நான் அவங்க கிட்ட சொல்றேன் வர சொல்லி.
நீங்க இவ்வளவு அழகா கதை சொல்றீங்க தானே, அடுத்த வாரம் இட்டுட்டு வாங்க, சரியா?
ஓகே.
ஓகே.
Thank you.
ரொம்ப அழகா எல்லா குழந்தைங்களும், நான் 5 குழந்தைங்க கதை தான் சார் சொன்னீங்க. ஆனா எல்லாரும் நல்ல கருத்துக்களை கதைகளை சொன்னீங்க. ரொம்ப அழகா கதை சொன்னீங்க. எல்லா குழந்தைகளுக்கும் மிக்க நன்றி. அறிவால் வளர்வோம், அன்பால் வளர்வோம், அன்பால் இணைவோம், அறிவால் வளர்வோம். நன்றி.